வணக்கம் நேர்களே, நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மூலிகை வெண்கொடி வேலி. இதை சித்திரமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் பிளம்பாகோ ஜைலானிகா. இது நம் நாட்டில் கிராமப்புறங்கள், புதர்கள் ஆகிய இடங்களில் தானாக வளர்ந்து காணப்படுகின்ற ஒரு மூலிகை. இதில் வெண்கொடி வேலி, செங்கொடி வேலி, கருங்கொடி வேலி அப்படின்னு மூணு வகை இருக்குது. இதனுடைய மலர்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கிறதுனால இது வந்து வெண்கொடி வேலி அப்படின்னும், செங்கொடி வேலியினுடைய மலர்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கும், கருங்கொடி வேலியினுடைய மலர்கள் ஊதா நிறத்தில் இருக்கும். சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் பல நோய்கள் நீக்க பயன்படுகின்ற மிக முக்கியமான மூலிகை தான் இந்த வெண்கொடி வேலி. இதில் நோய் நீக்கும் தாவர வேதிப்பொருட்கள் நிறைஞ்சிருக்கு. இதுக்கு anti inflammatory, anti microbial, anti cancer, hepatoprotective, wound healing, anti diabetic, டைஜஷனை ஒழுங்குபடுத்தும் பண்பு போன்ற பண்புகள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இது பல நோய்கள் நீக்க பயன்படுது. இதனுடைய இலைகள் பல்வலி, பல் சொத்தை, வயிறு உப்புசம், அஜீரண கோளாறுகள், அசிடிட்டி ஆகியவற்றை சரி செய்ய பயன்படுகிறது. சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும். இது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றி அதன் பணியை சீராக்கும். தோல் அரிப்பு, தோல் தடிப்பு போன்ற தோல் வியாதிகளை சரி செய்யும். மூட்டுவலி, மூட்டு வீக்கம், தசைவலி, உடல் வலி, வீக்கம் ஆகியவற்றை சரி செய்யும். புற்றுநோய் செல்களை அழிக்கும் திறன் கொண்டது. கொழுப்பு கட்டிகளை கரைக்கும். பெண்களின் மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யும். கால் ஆணியை இதனுடைய வேர்பட்டை சரி செய்யும். இந்த வெண்கொடி வேலி பொடியும் இதனுடைய தைலமும் நாட்டு மருந்து கடைகள், சித்தா மெடிக்கல்ஸில் அவைலபிள். அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வெண்கொடி வேலியினுடைய பொடியை நீருடன் கலந்து தோல் நோய்கள், கொப்பளங்கள், கட்டிகள், கால் ஆணி ஆகியவற்றுக்கு பூசி வந்தால் அவை சரியாகும். Thanks for வாட்சிங்.